வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. Thiruppugazh தொகுப்பு 2, பாடல் 6. தணிகை மலை Thiruppugazh. தனியேரகத்தின் முருகோனே மணிவாயின் முத்தி தரவேணும். தனியேரகத்தின் முருகோனே மணிவாயின் முத்தி தரவேணும். Kuyilondru mozhi குயினின்றளைய கொலையின்ப மலர் கணையாளே. குளிருந்தவள குலச்சந்திர ஒளி கொடி குங்கையின் முத்தணலாளே. புயல் வந்தெறிய கடனென்றளர பொறுமங்கையரு கலராளே. புயமொன்ற மிக தளர்கின்றதனி புயம் வந்தணைய கிடையாதோ. சயிலங்குளைய தடமுந்தகர சமனென்றளைய பொறும் வீரா. தருமங்கை வன குரமங்கையர் மெய்த்தனமொன்று மணி திருமார்பா. பயிலுங்ககன பிறைதன் பொழிலிற் பணியும் தணிகை பதிவாழ்வே. பரமன் பணிய பொருளன்றருளிற் பகர் செங்கழனி பெருமாளே. தனியேரகத்தின் முருகோனே மணிவாயின் முத்தி தரவேணும். தனியேரகத்தின் முருகோனே மணிவாயின் முத்தி தரவேணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.